நீங்கள் கேட்கவிருப்பது Nilainiruthal. எழுதியவர் Ki. Rajanarayanan. ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். மூதேய் மூதேய், வெறும் வாக்கலங்கெட்ட மூதேய். எப்பேர் கொத்த வேலையாளாயிருந்தாலும் வசவு வாங்காமல் தீராது அவரிடம். இது சாதாரணம். பெரிய முதலாளிக்கேன்னு உள்ள கெட்ட வார்த்தை வசவுகள் இருக்கு. புழுத்த நாய் குறுக்க போகாது அதை கேட்டால். அதோடு எத்தனையோ தபா அவரிட்ட அடியும் வாங்கி இருக்கிறான் இந்த மாசாணம் பயல். ஏசுங்க, எம்புட்டு வேணாலும் ஏசுங்க என்று மனசுக்குள் சொல்லிக் கொண்டான் அவன். இப்போ அவன் வாங்கின வசவுக்கு ஒரு காரணமும் கிடையாது. சுண்ணாம்பு எடுத்துட்டு வாலே மாசாணம் எடுத்துட்டு வந்தான். ஒரு பிஞ்சு சுண்டக்காய் அளவுதான் வெத்திலையில் வைத்துக் கொண்டாரானும். மஞ்சாடி கூடிரப்படாது, வசவுதான். சம்பந்தக்கார முதலாளி வந்திருந்தப்போ இவங்க முதலாளி கிட்ட சொன்னாரு ஒரு நாள், வே மாப்பிள, மாசாணம் இங்கனத்தான் நிக்காம் போலுக்கு, செமுத்தியா வாங்கலாம் வேலை, சிறுசுல இருந்தே நல்லா பாட்டாளி பாத்துக்க. இவங்க சாதியில இருக்கிற சில்லறத்தனம், புழுகுனித்தனம், கை நீள்றதெல்லாம் வள்ளிசா கிடையாது இவங்கிட்ட. தப்பி பிறந்தவன் பாத்துக்க. பெரிய முதலாளிக்கும் தெரியும். ஆனாலும் அவரிட்ட ஒரு குணம், தன்னுட்டுள்ள வேலைக்காரங்களை பிரத்தியாரிட்ட பாராட்டி சொல்ல மாட்டாரு. காரணம், எவனும் கழுத பெரட்டி கூட்டிட்டு போயிருவான்னு தான். மாசானமும் அவன் குடும்பத்தாரும் இந்த ஊருக்கு பஞ்சம் பிழைக்க வந்த சமயத்தில் ஊர் மடத்துக்கு பின்னுள்ள புளிய மரத்தடியில் தங்கியிருந்தார்கள். வெளிக்குப் போக கம்மாக்கரை பக்கம் வந்த முதலாளி கண்ணுல தட்டுப்பட்டது மாசாணம்தான். பயலை கூர்ந்து பார்த்தார். அப்போ அவனுக்கென்ன 13-14 வயசு இருக்கும். கருமெழுகு நிறத்தில் நல்ல எலும்பு தாக்காய் அந்த அத்து பட்டினியிலும் ஆயசம் தெரியாமல் ஈரம் உலராத கருப்பு உதடுகளுடன் திடமான மாட்டுப்பற்களுடன் மினுங்கிக் கொண்டிருந்தான். பெரிய முதலாளியை பார்த்ததும் அவனை அறியாமலே ஒரு மரியாதை பிறந்து எழுந்து ஒடுக்கமாய் நின்றான். கிட்டே கூப்பிட்டு நன்றாக பார்த்தார். பிறந்த மண் நல்ல செவக்காடு என்று கந்தல் உடுக்கை சொன்னது. அந்த ஆரோக்கிய உடம்பிலிருந்து ஒரு மனித ஊத்தை நெடி. திரும்பவும் அவனை நன்றாக பார்த்தார். மனசுக்குள் உடனே தேர்ந்தெடுத்து விட்டார். வாடே வா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வாய் கஞ்சி சாப்பிட்டுட்டு போவே. விசுவாசமான கருப்பு நாய்க்குட்டி போல அவருக்கு பின்னால் மரியாதையோடு நடந்தான். சட்டியில் கம்மாஞ்சோறு வைத்துக் கொடுத்தார்கள். சாப்பிடுவதையே கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மீண்டும் சோறு வைக்க சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். உடனே பெரிய முதலாளிக்கு சந்தோஷம் வந்துவிட்டது. இவன் வயிற்றுக்கு சாப்பிடுகிறவன், நாக்குக்கு சாப்பிடுகிறவன் இல்லை.
Sample complete. Ready to continue?